கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எல்லாரும் நலமா இருப்பீங்கள் என்று நம்புகிறேன். இன்றைய தினம் நம் தியானிக்க போகிற வசனம் சங்கீதம் 30:2. படிக்கலாங்களா? என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன். தாவீதுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது என்ன பண்ணாராம்? தேவனை நோக்கி கூப்பிட்டார் என்று பார்க்கிறோம். தேவனை நோக்கி கூப்பிட்டதுனால அவருடைய வியாதி படுக்கையிலிருந்து அவரை குணமாக்கினார் என்று பார்க்கிறோம். என்ன மாதிரி சூழ்நிலையில அவரை கூப்பிட்டிருப்பார்ன்றது எனக்கு தெரியாது. ஆனா என்னுடைய சிறிய சாட்சியை இந்த இடத்துல நான் வைக்க விரும்புகிறேன். எனக்கு ஒரு 12 வருடங்களுக்கு முன்பாக ஒரு கடுமையான வயிற்று வலி எனக்கு இருந்தது. அந்த வயிற்று வலியை என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. என்னால் அசையக்கூட முடியல. மிகவும் கஷ்டம். குடும்ப சூழலும் சரியில்லை, பணம் இல்லை, வேலை இல்லை, வேலை இருந்தாலும் வருமானம் இல்லை, மிகவும் கஷ்டம். டாக்டர்கிட்ட போறதுக்கு கூட கையில பணம் இல்லை. அப்பொழுது ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டேன். கூப்பிட்ட உடனே ஆண்டவர் என் சத்தத்தை கேட்டு எனக்கு சுகம் தந்தார். எனக்கு எல்லா வியாதியிலிருந்து என்னை விடுதலையாக்கினார். அந்த வல்லமையுள்ள தேவன், அவரை நோக்கி நீங்க கூப்பிடும் பொழுது என்னை விடுவித்த அதே ஆண்டவர் உங்களையும் அந்த வியாதி படுக்கையிலிருந்து விடுவிப்பார். உங்களையும் எல்லா பிரச்சனைகள் போராட்டங்களிலிருந்து விடுவிப்பார் என்று நீங்கள் விசுவாசிங்க. கண்டிப்பா உங்களை விடுவிப்பார். நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு பலன் அளிப்பார் என்று நம்புகிறேன். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை நீர் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட வியாதியிலையும் வேதனையிலும் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கி பார்க்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அடிமையை அப்பா தகப்பனை நீர் சந்தித்து என்னை குணமாக்கின தேவன், அதே போல இப்பொழுது வியாதி படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் என் தேவநாயக்கத்தை சந்தித்து குணமாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அவர்கள் என்னப்பா தகப்பனை வேதனையில் இருந்தாலும் சரி, என்னப்பா தகப்பனை பாவங்களினால உண்டான வியாதியா இருந்தாலும் சரி, சாபங்களினால உண்டான வியாதியா இருந்தாலும் சரி, சுவாமி நீங்க இறங்கி அற்புதம் செய்யுங்க, அவர்களை விடுவீங்க சுவாமி. உமக்கு சாட்சியாய் நிறுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.